நாடு டென்மார்க், தனக்கென தாய்மொழி இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. ஆனால் அன்பை மட்டுமே கருவியாக கருதக்கூடிய நம் இந்திய நாடு என்று சொன்னால் அந்த அன்பை விதைக்கக்கூடிய இடம் நம் இந்திய குடும்பம் மட்டுமே என்று சொல்லி சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணம் கமழ்ந்து வேக வேண்டும் என்று சொல்லி தமிழன் இசையை எட்டாக வகுத்தான், இசையை ஏழாக வகுத்தான், சுவையை ஆறாக வகுத்தான், வாழும் நிலத்தை ஐந்தாக வகுத்தான், வீசும் காற்றை நான்காக வகுத்தான், பேசும் மொழியை இயல் இசை நாடகம் என்று மூன்றாக வகுத்தான், வாழும் வாழ்க்கையை அகம்புறம் என்று இரண்டாக வகுத்தான். ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஒன்றாக வகுத்தான். அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை கடைபிடித்து உலகத்திற்கே உதாரணமாக வாழ்ந்து காட்டுகிறோம் என்றால் அது நம் தமிழுடைய பெருமையை உயர்த்தி காட்டுகிறது என்று சொல்லி, அன்பான அறிஞர் பெருமக்களே, நீங்கள் சமுதாய வீதிகளில் நடக்கும்போது தயவு செய்து தனியாக நடப்பதாக உணராதீர்கள். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மரபார்ந்த இந்த நாட்டினுடைய இந்த மரபார்ந்த பெருமைகளும் பெற்றோர்களின் முன்னோர்களின் தியாகமும் பெற்றோர்களின் அறிவுரையும் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த ஒழுக்கமும் உங்கள் கூடவே வருகிறது என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள் என்று கூறி, நாமெல்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க. ஏன்னா நாம பாரத தேசத்திலே பிறந்திருக்கோம் இல்லையா? நம்ம பாரத தேசம் பிறப்பு அவ்வளவு எளிதாக கிடைக்காது. யார் சொன்னது என்றால் வியாசருடைய தந்தையான பராசர முனிவர். பாரத தேசம் எப்படிப்பட்டது என்றால் இங்கே பிறப்பதற்கு தேவர்கள் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த தேசத்துல பிறந்தவனுக்கு தான் சொர்க்கமும் முக்திக்கும் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படிப்பட்ட பாரத தேசத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று தேவர்கள் கொண்டாடுகிறார்கள் என்று பராசர முனிவர் கூறுகிறார். இது பூமாதேவி என்கிறோம். பூமாதேவி யாரு? விஷ்ணுவாகிய பெருமாளின் மனைவி. லட்சுமி அம்சம் இந்த நாட்டுக்கு இருக்கிறது. பாரதி என்றால் சரஸ்வதி, அந்த அம்சமும் நம் நாட்டுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு தேசத்திலும் மண்ணை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? இது அரிசி விளையும் பூமி, இது கோதுமை விளையும் பூமி, இது கேரட் விளையும் பூமி, இது கத்திரிக்காய் விளையும் பூமின்னு. ஆனா பாரத பூமி எப்படி என்றால் இது மகான்கள் விளையும் பூமி, ஞானிகள் விளையும் பூமி, பக்தர்கள் விளையும் பூமி. அப்படிப்பட்ட இடத்துல பிறந்திருக்கிறோம். இந்த பிறவியை நன்றாக பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவராக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கோயில்கள் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று கூறுவார்கள். கோயில்கள் நம் எண்ணங்களை பிரதிபலிப்பதாக உள்ளது. நமது தொன்மையான வரலாற்றை அறிந்து கொள்ள கோயில்கள் அதிகமாக உதவுகிறது. இந்த கோயில்கள் ஏன் கட்டப்பட்டன என்பதை கோயில்களின் பின் உள்ள வரலாற்றை பார்க்கலாம். இயல், இசை, நாடக கலையை வளர்த்த மையங்களாகவும் கோயில்கள் விளங்கின. தமிழில் கோயில் என்ற சொல் கோ பிளஸ் இல் என்ற இரண்டு சொற்களினால் சேர்க்கையினால் உருவானது. கோயில் என்பது இறைவனையும் இல் என்பது இல்லம் அல்லது வீடு என்பதையும் குறிக்கும். கோயில் என்பது இறைவன் வாழும் இடம் என்று பொருள் தருகிறது. பொதுவாக வழக்கத்தில் கோவில் மற்றும் கோயில் என இரண்டு சொற்கள் உண்டு. தமிழ் இலக்கணப்படி கோவில் என்றே வருகிறது. தேவஸ்தானம், அம்பலம் போன்ற சொற்களும் கடவுளை வணங்கும் இடத்தை குறிக்கும். கோயில் என்பதற்கு ஆலயம் என்று ஒரு பெயர் உண்டு. ஆலயம் என்ற சொல் ஆன்மா வழிபடுகின்ற அல்லது ஆன்மாக்கள் இறைவனை வழிபடுகின்ற ஒரு மனதுடன் வணங்குகின்ற ஒரு பொருளை உடையது. முற்காலத்தில் இறைவன் வாழும் இடங்களாகவே கட்டிடங்கள் பயன்பட்டன. தஞ்சை பெரிய கோயிலை கட்டியது நம் தமிழ் மன்னர் ராஜராஜ சோழன். இவர் கிபி பத்தாம் நூற்றாண்டில் இந்த கோயிலை கட்டினார். உலக பாரம்பரிய சின்னத்தில் இந்த கோயிலும் ஒன்று. இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோயில்களில் தஞ்சை பெரிய கோயிலும் ஒன்று. தஞ்சை பெரிய கோயில் கட்டி ஆயிரம் வருடத்துக்கு மேலே ஆகியும் இன்னும் அசையாமல் அப்படியே இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? அந்த காலத்திலேயே அந்த அளவுக்கு சிந்தித்து செயல்பட்டு இருக்கிறார்கள். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்னன்னா, மத்திய மத்திய நிலையில் கோயிலில் உள்ள கோபுரத்தின் மேலானது கீழே விழாதபடி கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள பெரிய நந்தி சிலையானது ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம சுரங்கப்பாதை அந்த கோவிலை அந்த கோவிலை மட்டும் ஆயிரக்கணக்கான சுரங்கப்பாதை கொண்டது. அந்த மன்னர்கள், முனிவர்கள், ராணிகள் பண்டிகை காலங்களில் ரகசியமாக செல்ல பயன்பட்டது. இன்னொரு முக்கிய குறிப்பு என்னன்னா, கோயிலின் மேற்கூரை எண்பது டன் ஒரே கல்லில் ஆனது. அந்த எண்பது டன் கல்லை அவர்கள் எவ்வாறு அவ்வளவு உயரத்தில் நிறுத்தினார்கள் என்பது இப்போதும் வியப்பாக உள்ளது. கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிவலிங்கமானது அதிகப்படியான மின்காந்த ஆற்றல் வெளிப்படுத்துவதாகவும் அந்த ஆற்றலானது இந்த கல்லிலான மேற்கூரையில் எதிரொலிக்கப்பட்டு ஒருமுகப்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. புவியீர்ப்பு விசையின் தந்தை என சொல்லப்படுகிற சர் ஐசக் நியூட்டன். இவர் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுல. ஆனால் ஆயிரத்தி பத்திலேயே தஞ்சை பெரிய கோயில் கட்டிட்டாங்க.
இந்த கோவில் முழுக்க முழுக்க புவியீர்ப்பு விசையை மையப்படுத்தி எந்த ஒரு ஒத்த பொருள் இல்லாம கட்டப்பட்ட கோவில். இப்படி தஞ்சை கோவிலை பிரம்மாண்டமா சொல்லிக்கிட்டே போகலாம். நம் தமிழர்கள் கட்டிய எல்லா கோயில்களுமே ஆச்சரியம் என்று சொல்லலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஓசோன் இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் ஏழை ஆண்டிற்கு முன்னரே நம் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஓசோனின் படம் அதன் முக்கியத்துவம் இருக்குன்னா உலக அதிசயம் தானே. அது மட்டும் இல்லை, நீர்மட்ட பாறையை எந்த சேட்டலையும் முழுசா படம் பிடிக்கல. ஏதாச்சும் இரண்டு பக்கம் தான் பிடிக்க முடியும். இன்று இன்று வரைக்கும் முழுவதும் படம் எடுக்க முடியல அந்த மீனாட்சி கோயில. அப்ப இந்த உலக அதிசயம் தானே அது. நெல்லையப்பர் கோயில் இருக்கிற தூண்களை தட்டினா சரிகம பதனி ஏழு சப்த சரம் ஒலிக்கும். திருப்பூர்ல இருக்கிற பைரவர் கோயில குழந்தை தாய் வைத்து இருப்பது போல முதல் மாதத்தில் எந்த வடிவத்தில் இருக்கும் ஸ்கேன் ஸ்கேன்கள் இல்லாத காலத்திலே பல ஆண்டிற்கு முன்னரே நம் தமிழே முன்னோர்கள் கல்லால் செதுக்கியுள்ளனர். வியாசர் பாடி ஆதீஸ்வரர் கோயில் சிவலிங்கம் மேலே மூன்று வேளையும் சூரிய ஒளி படுத்த மாதிரி அப்பவே கட்டியிருக்காங்க. அதுவும் உலக அதிசயம் தானே. ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், அந்த நம் கரிகால சோழன் கட்டிய கல்லணை இன்னமும் எப்படி கட் கட்டினாங்கன்னு ஆராய்ச்சியே பண்ண முடியல. நம் முன்னோர்கள் கட்டிய ஆலயங்கள் கட்டிடங்கள் கட்டியதை நாம் பாதுகாத்து வைப்பது நம்முடைய முக்கிய கடமையாகும். உலகம் உருண்டையானது என கலிலேயோ முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கண்டுபிடித்தார். பூமி இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வாக சுற்றுகிறது என நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தான் கண்டுபிடித்தார்கள். ஆனால் நம் தமிழர்கள் மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்ட ஆரம்பித்து விட்டனர். அன்றே தெளிவாக கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என முன்னூத்தி அறுபது டிகிரி கோணில் சரியாக இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி கணக்கிட்டு கட்ட ஆரம்பித்தாங்க. அந்த எந்த கருவியை கொண்டு விஞ்ஞானத்தையும் புவியியலையும் கணிதத்தையும் கட்டிடக்கலையும் கண்டறிந்தனர். மேப்பில் அமைந்திருக்க மீனாட்சி அம்மன் கோயில் கூட கோணமாக இருக்கும். ஆனா குலசேகரன் பாண்டி கட்டி ஆரம்பித்த இந்த கோயில் எந்த பகுதியும் இருக்காது. இன்னும் எவ்வளவு நிமிஷம் ஐயா? மூணு நிமிஷமா? சூரியன் சரியாக மேற்கிலிருந்து இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வாகவே மறைகிறது. முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் ஆங்கிலேய ஆங்கிலேயனுக்கு தெரிந்த விஞ்ஞானத்தை மூவாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே அறிந்து வைத்துள்ள நம் தமிழர்கள். கோவிலை கட்டிய குலசேகர பாண்டியனும் மேற்கு கோபுரத்தையும் நேர்கோட்டில் கட்டிய சுந்தர பாண்டியனுக்கும் மற்றும் பராக்கிரம பாண்டியனும் தலை வணங்காமல் தமிழ் தலை தலை வணங்குவோம். தமிழர்களின் பெருமையை உலகத்தில் பறைசாற்றுவோம். தமிழ கோயில் என்ற வார்த்தை வழிபாட்டு தலத்தையும் அரண்மனையையும் குறிக்கின்ற பொதுவான வார்த்தை. மண், செங்கல், மரம் இதையெல்லாம் வச்சு கட்டப்பட்ட கோயில்கள், அரண்மனை எல்லாமே காலப்போக்கில் அழிந்து போயிடுச்சு.
பல்லவர் காலமான ஏழாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் கோயில்கள் கற்களால் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவும் மன்னர்கள் அரண்மனைக்கு மன்ன மண்ணாலும் செங்கலாலும் கட்டியிருந்தாங்க. அதனால்தான் தஞ்சை, மதுரை, காஞ்சி இது மாதிரி இடங்கள்ல சோழ மண்டிய சோழ பாண்டிய பல்லவ அரண்மனைகளை அழிந்து போய்விட்டது. கோவில் கட்டுமானங்கள் சமயம் சார்ந்தது. அது மட்டும் இல்லாம இலக்கியம், அரசியல், சமுதாய அமைப்பு, பொருளாதாரம், வாழ்க்கை, கலைகளின் வளர்ச்சி இப்படி ஒரு ஒரு இனத்தோட வரலாற்றை பிரதிபலிக்கிறது. திறமையான கட்டிட கலைஞர்களும் பொறியாளர்களும் கோயில் கட்டுவதற்கு அந்த பராமரிப்பில் ஈடுபட்டிருந்தாங்க. சிற்ப வல்லுநர்களின் தலைவன் ச சபதி வத்தை எனப்படும் செதுக்கப்பட்ட கற்களையும் சிற்பங்களையும் அதற்குண்டான இடத்துல பொருத்தி கட்டிடங்கள் எழுப்புவார். சூத்திரகாரி எனப்படுவர் கல்லு கல்லுக்கு மேல உண்டான அந்த அளவுகளை குறித்து கொடுப்பாரு. தச்சர் பல்வேறு கட்டிட உறுப்புகளை உருவங்களை செதுக்குவாரு. சங்க காலத்துல சுடுமணலான கோயில்களை கட்டியிருக்காங்க. சங்க மருவிய காலத்திலேயே களப்பிரர் முற்பல்லர் காலத்திலும் கோயில்கள் அதிகமாக இருந்திருக்கிறது. பிற்கால சோழ காலத்துல சிவபெருமானுக்கும் பல்லவர் காலத்தில் விஷ்ணுவுக்கும் கோயில்கள் கட்டியிருக்காங்க. அதற்கு அப்புறமா புத்த விகாரைகளும் சைவியம் மற்றும் சேவியம் என்ற பெயரில் வழிபாட்டு இடங்களும் ஜெயின் பள்ளி வழிபாட்டு தலங்களும் கட்டியிருக்காங்க. அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருவரான சோழ மன்னர் கோச்செங்கட் சோழன் மாட கோயில்களின் மாட கோயில்கள் அப்படின்னு கட்டிட பாணியை உருவாக்கியிருக்காங்க. நிலத்துல ஒரு தளம் ஒன்று அமைச்சு அதுக்கு மேல விமானம் எழுப்பி மேலே ஏறி போ போற மாதிரி படிக்கட்டு போட்டிருக்கிற அமைப்பை மாட கோயில்னு சொல்றாங்க. பாண்டிய மன்னர்கள் பல்லவ மன்னர்கள் காலத்துல பெரிய பாறை அல்லது மலை சரிவு மெல்ல உட்புறமா உள்ள போய் அதுக்குள்ள மண்டபம், முன்றில், கருவறை, கோட்டங்கள் இது மாதிரியான கட்டுமானங்களையும் செதுக்கி குடைவரை கோயில்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. கிபி எட்டாம் நூற்றாண்டுல ராஜசிம்ம பல்லவன் ஒரு பெரிய பாறையை நான்கு புறமும் மேலிருந்து கீழே சின்னதாக செதுக்கி ஒரு ஒரு கல் தள்ளி அப்படிங்கிற ஒரு புதிய ஒரு கோயிலை உருவாக்கினார். இந்த முறையிலிருந்து கட்டளை அல்லது கட்டுமான கட்டுமான தலைங்கிற கட்டுமானம் ஒன்று உருவாச்சு. அதாவது பெரிய பாறைகளை வச்சு கற்களை தனித்தனியாக செதுக்கி ஒன்னோடு ஒன்று இணைச்சி அடுக்கி அதுக்கப்புறம் கோயிலை எழுப்பிட்டாங்க. இப்படி எழுப்பப்பட்ட கோயில்கள் விமான முறையை பின்பற்றி அமைஞ்சிருக்கு. விமானங்கிறது கோயிலுடைய மேற்பரப்பில் இருக்கிற தளத்தோட இருக்கிற கோபுரம். தாங்குதலும் சுவர், கூரை, கிரீபம், சிகாம், கலசம் இப்படி அது பகுதிகள் கோபுரத்தில் இருக்கு. இது மனுஷனுடைய பாதம், கால், தோல், கழுத்து, தலை, முடி இது மாதிரியான உறுப்புகளுக்கு இணையா சொல்றாங்க. பல்லவர் கால கோயில் தூண்களும் ரொம்ப சிறப்பானது. சதுரம், நீள் சதுரம், உட்கார்ந்த நிலையான சிங்க வடிவம், நிக்கிற சிங்க உருவம், இப்படி பல வகையான தூண்கள் செதுக்கியிருக்காங்க. பத்தாம் நூற்றாண்டுல முதலாம் ஆதித்த சோழனும் முதலாம் பராந்தக சோழனும் மண்தாரி செங்கல்தாரி என்ற இந்த இரண்டையும் கட்டளைகளாக மாற்றிட்டாங்க. ராஜராஜ சோழனுடைய கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் ஐந்தரை நாலு விமானத்தை கொண்டது. இதை பின்பற்றி ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டியிருக்கார். பிற்கால பாண்டிய காலத்துல எட்டு கோபுரங்கள் கொண்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் இருக்கிற ஆயிரங்கால் மண்டபம் ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. சேதுபதி மன்னர் கட்டியது ராமேஸ்வரம் ராம ராமநாத சுவாமி கோயில். இந்த கோவிலோட மூன்றாம் பிரகாரம் உலகிலேயே ரொம்ப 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 நீளமானது. ஆறுநூத்தி தொண்ணூறு அடி நீளமும் நானூத்தி முப்பத்தஞ்சு அடி அகலமும் கொண்ட இந்த பிரகாரத்துல ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தூண்கள் இருக்கு. மூணு ஐந்து ஏழு அப்படி எண்ணிக்கையில் பிரகாரங்கள் அமைந்திருக்கிறது. பிரகாரங்கள்ல யாகசாலை, கல்யாண மண்டபம், தலைவிருட்சகம், ஆஹ் இது தலைவிருட்சகம் இதெல்லாம் வந்து வழக்கமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பிரகாரங்களின் மேற்கூரையில ஓவியங்கள் வரையிலும் கோவிலுக்குள்ள குளமோ தெப்பமோ அமைக்கிற பழக்கம் இருந்திருக்கு. இன்றைக்கு இருக்கிற கோயில்களின் அமைப்புல பௌத்த விகாரின் செல்வாக்கு இருக்கு. புத்த மதத்துல வசிச்ச துறவிகள் மெல்ல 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 தூண்களும் சிற்பங்களுமாக உருவா உருமாறிச்சு. இதற்கு அஜந்தா எல்லோரா கோயிலுக்கு ஒரு உதாரணம் உதாரணம். தமிழகத்திலேயே விஜயநகரம் ஆட்சி காலத்துல விமானங்கள் சின்னதாகவும் கோபுரங்கள் உயர்த்தி கட்டியிருக்காங்க. நம்ம அண்ணாமலையார் கோயில் மகிழ மரத்துல போய் நின்று பார்த்தீங்கன்னா ஒன்பது கோபுரமும் அந்த நம்ம பார்வைக்கு தெரியும். அப்படி வந்து தெரியும்படி அதிசயமா கட்டியிருக்காங்க. இன்னும் கோயிலை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். நல்ல ஒரு நமக்கு வந்து ஒரு பசி நேரம். நான் ஒரே ஒரு சின்ன ஒரு மன அந்த காலத்துல முன்னோர்கள் எப்படி மனித நேயமாக இருந்தாங்க என்று ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ஐயா உத்தரவோடு நான் அந்த மனித நேயத்தை நான் சொல்லிட்டே முடிச்சிடறேன். நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். கடைசியாக இந்த பதினெட்டாம் நூற்றாண்டுல சிவகங்கை மாவட்டத்துல சொர்க்க காளீஸ்வரர் கோயில் வந்து காளையார் கோயில் வந்து பெரிய மருது சின்ன மருது ஆண்டிருந்தாங்க. அப்போ வந்து அந்த பெரிய மருது பாண்டியர் வந்து நம்ம காளையார் கோயிலுக்கு ஒரு தேர் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி அந்த அமைச்சரை கூட்டத்தில் யார் வச்சு செய்யறது அப்படின்னு முடிவு பண்ணும்போது நம்ம ஊர்ல வந்து குப்பமுத்தாச்சாரின்னு ஒருத்தர் இருக்காரு, நல்ல மர வேலையை செய்பவர், நல்ல ஒரு மர வேலை செய்பவர், நல்ல ஒரு ஆச்சாரி, அவர் வச்சு செய்யலான்ட்டு அந்த அமைச்சர் முடிவு பண்ணது. சரி, பெரிய மருது சார் கூப்பிட்டு வாங்கிட்டு அந்த குப்பமுத்தாச்சாரி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தோடனே, நீங்கள் தான் குப்பமுத்தாச்சாரியா? ஆமாங்க. நீங்கள் வந்து இப்போ நம்ம காளையார் கோயிலுக்கு தேர் இல்லை, நீங்கள் தான் செய்யணும், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், சில மாதங்களுக்கு உடனே செய்யணும், உடனே தேவை, நான் இந்த காளையார் கோயில் என்னோட உயிர் அப்படின்னு அந்த பெரிய மருந்து பாண்டியன் சொன்னார். சரிங்க நான் செஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த குப்பமுத்தாச்சாரி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னவர் வரவே இல்லை. பெரிய மருந்து என்னப்பா குப்பமுத்தாச்சாரி வந்து சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, ஆள் அனுப்பிச்சு கூப்பிட்டுறாங்க. மறுபடியும் மறுநாள் வந்தார். என்னப்பா நான் அவ்வளோ பேர் தூரம் சொல்லி உங்களை கூப்பிட்டா வந்து பதிலே சொல்லலையே அப்படின்னு. இல்லைங்க ஐயா, நான் இந்த தேரை செய்ய மாட்டேன். தேரை செய்ய மாட்டேன். நாங்கள் இவ்வளோ பேர் முடிவு பண்ணுறோம், ஒரு அரசு சொல்ல ஒரு சின்ன மருந்து கோவம் வந்துச்சு, அவர் வாயில கத்தி எடுக்கிறான், எங்கள் அண்ணன் சொல்லியே கேட்க மாட்டேறாங்க. உடனே பெரிய தம்பி கம்மியாக சொல்லிட்டேன், இல்லை என்ன ஏன் நான் செய்ய மாட்டேன்? இல்லை ஏன் நான் செய்ய மாட்டேன், மன்னிச்சுங்க.
இல்லை இல்லை நீங்கள் தான் செய்யணும், வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான் செய்யணும். ரொம்ப வற்புறுத்துறாங்க. சரி, வேறு வழி இல்லாமல் குப்பமுத்தாச்சார் ஒத்துக்கிறார். போயிட்டு பெரிய மருது சொன்ன மாதிரி அந்த தேரை வந்து சில மாதங்கள் அவர் தலைமையில் அந்த தேரை அவ்வளோ அழகாக பிரமாதமாக அந்த ரதத்தை செஞ்சு முடிச்சிட்டார். சாரி, அந்த செய்யும் போது இவர் பெரிய மருத்துவர் ஒரு வாக்கு கேட்டார். ஐயா நான் செய்கிறேன், நீங்கள் இவ்வளோ வற்புறுத்துறீங்க, நான் எது கேட்டாலும் கொடுப்பீங்களா, எந்த சன்மானம் கேட்டாலும் கொடுப்பீங்களான்னு அந்த குப்பமுத்தாச்சார் கேட்டார். பெரிய மருது சொன்னார், நான் சொன்னால் சொன்னது தான், நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன், நீங்கள் தேரை ரதம் நான் சீக்கிரம் செய்து கொடுங்க அப்படின்னு நான் போயிடுவேன். சரிங்க ஐயா, இந்த வாக்கில் மாற மாட்டீங்களா, வாக்கில் மாற மாட்டேன்னு போயிட்டேன். அவர் குப்பமுத்தாச்சார் அவ்வளோ அழகாக அவர் தலைமையில் ஒரு சில மாதங்கள் அந்த தேரை செஞ்சு நிலையில் நிறுத்திட்டார். அழகாக பிரமாதமாக நிற்கிறது. அன்றைக்கி வெள்ளோட்டம், தேர் வெள்ளோட்டம், மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் சங்கிலி எடுத்து ரெடி ஆகிட்டாங்க. பெரிய மன்னர் மன்னர் வந்து தேரில் அந்த தலையில் கிரீடம், கையில் செங்கோல் வச்சு அவரையும் அரசனை மேலே உட்கார வச்சுட்டாங்க. தேர் நல்ல நேரத்தில் கிளம்பும் போது மக்கள் எல்லாம் இழுக்கிறாங்க, சாமி பேர் சொல்லி இழுக்கிறாங்க. ஒரு அடி கூட ஒரு இன்ச்சு கூட அந்த தேர் நகரல. எல்லாம் கேட்பாரு, என்னடா இது இவ்வளோ பேர் பின்னாடி கட்ட போடுறாங்க கட்ட போடுறாங்க இழுக்கிறாங்க மாவைக்கிறாங்க, ஒரு அடி கூட நகர கூட இல்லை. ஏன் நகரல, என்ன ஆச்சு? எனக்கு பெருமதி கேட்குறாங்க மேலே இருந்து கூப்பிட்டு அந்த குப்பமுத்தாச்சாரி உடனே போய் கூப்பிட்டு வந்தாங்க. ஏன் இந்த தேர் நகரல, என்ன ஆச்சு, இது என்ன என்ன செயல்பாடு, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஐயா நீங்க இன்னும் எனக்கு சன்மானமே தரலையே அப்படின்னு குப்பமுத்தாச்சாரி கேட்டாங்க. சன்மானம் தரலையா? சரி ஏதோ சரி ஓகே, என்ன கேட்குறீங்க? ஐயா அது வந்து என்ன கேட்குறீங்க, இந்த மாதிரி நேரத்தில் சீக்கிரம் சொல்லுங்க. இன்னைக்கு நான் ஒரு நாள் ஒரு நாள் நான் அரசு இந்த நாட்டுக்கு அரசனாக இருக்கணும் அப்படின்னு குப்பமுத்தாச்சார் கேட்குறேன். உடனே அந்த சின்ன மருந்து உடனே பாலை எடுத்து, என்னது எங்க அன்னைக்கு இதை கேட்கிறாய், தலையை தேவை போகிறான். உடனே பெரிய மருந்து மேலே மருந்து கீழே இறங்கி, என்ன குப்பமுத்தாச்சார் நீங்கள் ஒரு நாள் அரசனாக இருந்தா தாங்க. உடனே அவர் தலையில் இந்த கிரீட்டத்தை குப்பமுத்தாச்சார் தலையில் வைக்கிறாரு. கையில் இந்த செங்கோலை குப்பமுத்தாச்சார் கொடுத்து, நீங்கள் தான் இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நாங்கள் எல்லாம் கேட்கணும்னு சொல்லி பெரிய மருந்து கீழே இறங்கிட்டாரு. குப்பமுத்தாச்சார் ஏறி தேர் உட்கார வச்சு நல்லா பிரமாதமாக நல்லா கம்பீரமாக உட்காந்துட்டாரு குப்பமுத்தாச்சார். தேர் இழுக்கிறாரு. எல்லாம் ஜனங்கள்லாம் அப்பா வந்த வாழ்ப்பாருமா ஆச்சாரிங்க ராஜா உட்காந்த இடத்துல இவர் உட்காந்துட்டாங்க. எல்லாம் போய் குழந்தைங்க பாருங்க. மக்கள் ஆயிரக்கணக்கான தேர் இழுக்கிறார்கள், பின்னாடி கட்ட போடுறாங்க. உடனே தேர் கிளம்பிடுகிறது. அழகாக போகுது ரதம். போய் கொண்டு இருக்கும்போது நம்ம கலகட மூலை திரும்பும் இல்லையா தேர், அது மாதிரி அங்கே ஒரு முக்கூட்டில் திரும்புது தேர். திரும்பும் போது அந்த அதிர்ச்சியில் குப்பமுத்தாச்சாரி மேலே இருந்து கீழே விழுந்தார். விழுந்து அவர் மேலே அந்த சக்கரம் ஏறி இறங்குகிறது. உடனே அந்த பெரிய மருது பாண்டியர் அப்படியே பதறாரு. ஐயோ குப்பமுத்தாச்சாரி, பார்த்து உட்காரக்கூடாதா, பார்த்து ஐயோ உங்களோட கலை உங்களுடைய இதை நான் அழிக்க விட மாட்டேன், உங்களை நான் அழி நான் உங்களை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி மடிமுறை போட்டுன்னு கூப்பிடு, அந்த அரசு வைத்தியர் கூப்பிடுங்க, காப்பாத்துங்க அப்படின்னு கத்தரார், துடிக்கிறார். உடனே அந்த குப்பமுத்தாச்சாரி அவர்கள் அந்த பெரிய மருது கையை பிடிச்சி, அரசரே இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு முதல்ல கையை பிடிச்சி, அரசரே என்னை காப்பாற்றுங்க, நான் உங்க தேரை செய்ய மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் அந்த வற்புறுத்தி செய்ய சொன்னீங்க. எங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, வீட்டில் போய் நான் போய் தேர் செய்யறதுக்காக அந்த ஒரு புக்கு எங்கள் சாஸ்திரப்படி புக்கை பார்த்தேன். அந்த புக்கில் வந்து நாங்கள் நூல் வச்சு பார்க்குற பழக்கம் உண்டு. அந்த புக்கை வச்சு அந்த நூல் எந்த பக்கத்தில் வைக்கணும், அந்த பக்கத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாங்கள் செய்வோம் தேரை. அதை செய்யும் போது அந்த வெள்ளோட்டத்தில் வெள்ளோட்டத்தில் உட்கார தேர் அன்னைக்கு அரச உயிரோடு இருக்க மாட்டான்னு இருந்தது. அந்த நீங்கள் சாகக்கூடாதுக்காக நான் அந்த ஒரு நாள் அரசனாக நான் ஏற்றுக்கொண்டேன் அரசனே. அதனால் அதுக்காக தான் நான் இந்த ஒரு நாள் அரசனாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் நீங்கள் சாப்பிட நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் உயிரை விடுகிறார். அதுதான் அது அதுபோல இருந்தனால தான் கோயில்கள் காப்பாற்றப்பட்டன, ஆன்மீகம் தழைத்து இன்று வரை இருந்தது என்று கூறி, அன்பிற்கு எந்த உருவமும் கிடையாது, பாசத்திற்கு வடிவம் கிடையாது, நமது வாழ்விற்கும் ஒரு வரம்பும் கிடையாது, உலகில் யாரும் எதுவும் நிரந்தரம் இல்லை, வாழும் வரை மகிழ்வுடன் அனைவரையும் மகிழ்வித்து வாழ்ந்திடுவோம் என்று வாழ்ந்திடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் கட்டிடக்கலை, கோயில்கள் மற்றபடி அந்த வரலாறு, குப்பமுத்தி ஆசாரி எதனால் இது பண்ணார், மருது பாண்டியர்கள் ஏன் இது மாதிரி ஆனாங்க. அதே மருது பாண்டியர்கள் அவங்கள வந்து பிரிட்டிஷார் பிடிக்க முடியல. அப்போ என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இந்த சிவன் கோயிலை வந்து தகர்த்துடணும்னு சொல்கிறாங்க. அந்த சிவன் கோயிலை தகர்த்து தகர்க்க வேணாம், நாங்கள் சரணடைகிறோம், ரெண்டு பேரும் சரணடைகிறாங்க. இதுதான் வரலாறு. எதுக்கு இந்த கோயில்கள் வந்து நம்முடைய பண்பாட்டோட சின்னங்கள். அது வந்து ஆன்மீகம், அது அது ஆன்மீகம் வந்து விஞ்ஞானம். ஆன்மீகம் தேர் தீர்மை எல்லாம் விஞ்ஞானம். அதோட எட்டு எட்டு இதுக்கு வந்து நம்ம கற்பூரம் வைக்கிறோம், அக்காஸ்டிக்ஸ், அதெல்லாம் அந்த அதான் அந்த விஞ்ஞானம். நம்ம இதில் என்ன கேட்டீங்கன்னா கோயில்களை பற்றி, அதாவது சக்தியிலேருந்து தான் சிவம் வருதுங்கிற என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு எனர்ஜிலேருந்து தான் வந்து ஒரு சூளம் உருவாகும். அந்த உருவாகி அதே சூளம் மறுபடியும் சக்தி அந்த எனர்ஜிலே முடியும். அதனால தான் energy cannot be created or destroyed. அப்படின்னு என்ன அர்த்தம்னா எல்லாம் எனர்ஜி தான். ஒரு லெவலுக்கு போகிறப்ப எல்லாம் எனர்ஜியாக போயிடும். இதில் தத்துவத்தை வேறு வேறு நிலைகளில் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. அது அதனுடைய ஒரு சின்னம் தான் கோயில். கோயில் இறைவன் எங்கேயா இருக்கான், இறை கடை கோயிலே இருக்காங்க. அதான் அந்த கோயில்கள் வந்து எந்த இடத்துல இருக்கு, அந்த பூமிக்கு தன்மைகளாக அது பேர் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐயா மிக சிறப்பாக, ஆனால் இறுதியாக பேசினாலும் உறுதியாக பேசிவிட்டார். அவருக்கு வாழ்த்துக்கள். ரவி ஐயா வாங்க.
தற்போது ஐயா உங்களுடைய உத்தரவுல.